الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله مولانا العظيم. இந்த பரந்து விரிந்த பார்நகை படைத்து அதனை மிகவும் பக்குவமான முறையில் ஆட்சி புரியும் அல்லாஹுவுக்கே அனைத்து புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள் தொடர்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் கட்டளைகளை எடுத்து நடக்குமாறும் அவனால் விலக்கப்பட்டவைகளை தவிர்த்து கொள்ளுமாறும் முதலாவதாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்தை செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய உயிரை விடவும் நேசிக்க வேண்டிய எமது தலைவர் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வஃபாத்தான ரபியுல் அவ்வல் மாதத்திலே இருக்கின்றோம். இந்த மாதத்திலே ஏனைய மாதங்களை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஞாபகப்படுத்தப்படுவார்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் சொல்லப்படும். இப்படி பல விடயங்கள் நடைபெறும். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய ஹுத்பாவில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்கள், அதாவது அவர்கள் மரணிப்பதற்கு முன்பு பதினாலு நாட்கள் அந்த இரண்டு கிழமைகள் எவ்வாறு கழிந்தன, எவ்வாறு இருந்தன என்பது பற்றி இன்றைய ஹுத்பாவிலே நோக்குவோம். அன்புள்ள சகோதரர்களே, ரபியுல் அவ்வல் மாதத்துக்கு முந்தைய மாதம் சஃபருடைய மாதம். சஃபர் மாதம் பிறை இருபத்தி எட்டு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசி வருத்தம் தலைவலியோடு ஆரம்பமாகின்றது. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மனைவிமார்களில் ஒருவரான மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே இருக்கின்றார்கள். மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவருடைய வீட்டுக்கு அப்பொழுது இருந்த ஒன்பது மனைவிமார்களையும் அழைக்கின்றார்கள். அழைத்து சொன்னார்கள், நான் இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வீடுகளுக்கு நான் வந்து தங்கினேன். நீங்களும் என்னுடைய மனைவி என்ற அடிப்படையில் உங்களுடைய வீடுகளுக்கு நான் வந்து தங்கினேன். உங்கள் யாருக்கும் நான் அநியாயம் செய்யவில்லை. இன்றிலிருந்து நீங்கள் எனக்கு ஆயிஷாவுடைய வீட்டிலே போய் தங்குவதற்கு அனுமதி தர வேண்டும். அப்பொழுது அங்கிருந்த எல்லா எல்லாருடைய மனைவிமார்களும், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எங்களுடைய அன்பு கணவரே, உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் ஆயிஷாவுடைய வீட்டிலே தங்கிக் கொள்ளுங்கள் என்று அனுமதி கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடம்பிலே கடுமையான சூடு உஷ்ணம் ஆரம்பமாகின்றது. அவர்களுக்கு தலைவலியும் கடுமையாக விட்டது. எந்த அளவுக்கு என்றால் தாங்க முடியாத தலைவலி. அந்த தலைவலியை தாங்க முடியாமல் தலையிலே நாங்கள் இப்பொழுது தலப்பா கட்டி இருப்பது போன்று தலையிலே ஒரு கட்டையும் கட்டி கொண்டார்கள். உடம்பிலே சரியான உஷ்ணம். அந்த உஷ்ணத்தை குறைத்துக் கொள்வதற்காக மதீனாவிலே இருக்கின்ற ஏழு கிணறுகளிலே இருந்து நீரை வரவழைத்து தங்களுடைய உடம்பிலே தொளித்து தொளித்து உஷ்ணத்தை குறைத்துக் கொண்டார்கள். அன்புள்ள சகோதரர்களே, கைபர் யுத்தத்தின் பொழுது ஒரு யூத பெண்மணி ஆட்டிறைச்சியிலே நஞ்சையை கலந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு சாப்பிட கொடுத்தாள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அந்த யூத பெண் ஆட்டு இறைச்சியிலே கலந்து அந்த நஞ்சுடைய தாக்கத்தை நான் இப்பொழுது உணர்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தம் ஏற்பட்டது என்றால், மஸ்ஜிதுக்கு சென்று இமாமத்து செய்யக்கூடிய முடியாத அளவுக்கு வருத்தம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கும் பொழுது அவர்கள் தான் இமாமத்து செய்வார்கள், அவர்கள் தான் தொழுகை நடத்துவார்கள். தொழுகை நடாத்த முடியாத அளவுக்கு அவர்களுக்கு வருத்தம். சஹாபாக்கள் பள்ளிக்கு வருவார்கள், அல்லாஹ்வுடைய தூதர்கள் வந்து இமாமத்து செய்வார்களோ என்று எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய கட்டளை வரும், முரு அபா பக்ரின் ஃபல்யுஸல்லி பின்னாஸ், அபூபக்கருக்கு கட்டளையிடுங்கள் மக்களுக்கு இமாமத்து செய்யட்டும் என்று. ஆக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை ஏற்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதினேழு நேர தொழுகைகளை இமாமத்து செய்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பதினொன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு முந்தைய நாள் அவருடைய நிலைமை எவ்வாறு இருந்தது என்று பார்ப்போம். அன்புள்ள சகோதரர்களே, ரபியுல் அவ்வல் பிறை பதினொன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அடிக்கடி மயக்கமுறக்கூடியவர்களாக இருந்தார்கள். மயக்கமடைவார்கள், தெளிவடைவார்கள். இப்படித்தான் நிலைமை இருந்தது. அன்று இரவு கூட அவர்களுடைய வீட்டிலே விளக்கு லாம்பு பத்த வைக்கப்படவில்லை. அந்த அளவுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு டென்ஷன், பதட்டமாக இருந்தது. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மயக்கம் அடைந்து தெளிவுறுகின்ற போதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள், என்னுடைய வீட்டிலே சில தங்க நாணயங்கள், தீனார்கள் இருக்கின்றன, அந்த தீனார்கள் தர்மம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கோ அந்த தீனார்களை, தங்க நாணயங்களை தர்மம் செய்கின்ற நிலை இருக்கவில்லை. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிலைமை வித்தியாசமாக இருந்ததுதான். பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தங்க நாணயங்களை தர்மம் செய்துவிட்டு வந்தார்கள். மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மயக்கமுற்று தெளிவடைந்த பின்னால கேட்கின்றார்கள், அந்த தீனார்களுக்கு என்ன நடைபெற்றது என்று. அது தர்மம் செய்யப்பட்டு விட்டது, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னதும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுதுதான் என்னுடைய உள்ளம் அமைதி அடைகின்றது, தங்கத்தை வைத்துக் கொண்டு நான் அல்லாஹ்வை சந்திக்க விரும்பவில்லை என்று நிம்மதி அடைந்தார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பன்னிரண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான தினம். அன்றைய நாள் எப்படி இருந்தது என்று பார்ப்போம். சஹாபாக்கள் சுபஹ் தொழுகைக்கு வருகிறார்கள். இன்றாவது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எனக்கு இமாமத்து செய்வார்களா என்று எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தம்முடைய வீட்டிலே இருக்கிறார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாமத்து செய்ய ஆயத்தமாகின்றார்கள். இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படியோ தன்னுடைய உடம்பிலே சக்தி வரவழைத்து அவர்களுடைய வீட்டிலே இருந்து கொஞ்சம் வெளியே வருகிறார்கள். வீட்டு நிலையை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சுகம் பெற்று இமாமத்தை செய்வார்கள் என்று. ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சைக்கிளை காட்டுகிறார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இமாமத்து செய்யுமாறு. அன்புள்ள சகோதரர்களே, அன்புள்ள அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இமாமத்து செய்தார்கள். சுபஹ் தொழுகை முடிந்து சஹாபாக்கள் எல்லோரும் வீடுகளுக்கு திரும்பிச் செல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நோயோடும் வருத்தத்தோடும் கஷ்டத்தோடும் வீட்டு நிலையை ஒரு மாதிரி கொடுத்து நின்று கொண்டார்கள். சஹாபாக்களை பார்த்து புன்முறுவல் போட்டு சிரித்தார்கள். இப்பொழுது சஹாபாக்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சுகம் பெற்று விட்டார், எங்களை பார்த்து புன்முறுவல் போட்டார், அவர் நின்று கொண்டிருக்கிறார் என்று சந்தோஷத்தோடு வீடுகளுக்கு திரும்பிச் செல்கிறார்கள். ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, துஹாவுடைய நேரம் ஆரம்பிக்கின்ற பொழுது நிலைமை மாறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சக்கராத்துடைய வருத்தம் ஆரம்பமாகி அவர்கள் சக்கராத்தை அனுபவிக்க தொடங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது அவருடைய மனைவிமார்கள் உயிரோடு இருந்த ஒன்பது மனைவிமார்களை அழைத்து ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அறைக்குள்ளே அழைத்து அவர்களுக்கு நசீகத்தும் வசியத்தும் செய்தார்கள். இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய நிலைமையை கேள்விப்பட்டு அன்பு மகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓடி ஓடி வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கண்ணை மூடி உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பாப்பாவை பார்த்த அன்பு மகள், என்னுடைய தந்தைக்கு ஏற்பட்ட சிரமமே, என்னுடைய தந்தைக்கு ஏற்பட்ட கஷ்டமே, என்று சொல்கிறார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அன்பு மகளே, இன்றைக்கு பின்னால் உன்னுடைய வாப்பாவுக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது என்று சொல்லி பக்கத்தில் இருந்த ஹசன் ஹுசைன் இரண்டு பேர பிள்ளைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேரையும் முத்தமிட்டார்கள். முத்தமிட்டு விட்டு பாத்திமா ரலியல்லாஹு அவருடைய காதலை ஒரு ரகசியம் சொன்னார்கள். பாத்திமாவே, நான் மரணித்து விட்டால் என்னுடைய மௌத்துக்கு பின்னால என்னுடைய குடும்பத்துல என்னோட வந்து முதலாவது சேர்ந்து கொள்கிறவர்கள் நீங்க தான் என்று சொன்னார்கள். அன்புள்ள சோதரர்களே, இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சக்கராத்துடைய வருத்தம் ஆரம்பமாகிறது. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கும் அந்த சக்கராத்துடைய வருத்தத்தை அனுபவிக்க செய்தார். இன்னலில் மௌத்தி சக்கராத், இன்னலில் மௌத்தி சக்கராத், மௌத்துடைய கட்டத்திலே சக்கராத் என்ற ஒரு வருத்தம் இருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதையும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த சக்கராத்துடைய கட்டத்தில் அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன முக்கியமான இன்னொரு விடயம்தான் அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை, நீங்களை பாட்டு தொழுகையை விட வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய உயிர் பிரிய போகின்ற கட்டம் சக்கராத்துடைய கட்டம். வாழ்க்கையிலே யாரையும் சபிக்காதவர்கள், யாருக்கும் பதுவா செய்யாதவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சக்கராத்துடைய கட்டத்தில் உயிர் போக போகிறது. சிலர்களுக்கு பதுவா செய்தார்கள், சிலர்களுக்கு சாபமிட்டார்கள். அவர்கள் யார் சொன்னார்கள்? நான் அல்லாஹ் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர் அன்பியாஇ மசாஜித். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு உள்ளாகட்டும். அவர்கள் அவர்கள் பின்பற்றி நபிமார்கள் மௌத்தா போன பின்னால அந்த கபர்களுக்கு மேல பள்ளிவாசல்களை கட்டி அதனை வணக்க ஸ்தலமாக மாற்றினார்கள். ஆகவே நீங்களும் நான் மௌத்தா போன பின்னால என் கபருக்கு மேல பள்ளிவாசல்களையோ ஒன்றையும் கட்ட வேண்டாம் என்று அவர்கள் தடை விதித்து விட்டு சென்றார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மேலும் ஒரு முறை சொன்னார்கள், அல்லாஹும்ம லா தஜ்அல் கபரி கபரி வசனன் யுபத். யா அல்லாஹ், நான் மௌத்தா போன பின்னால என் கபரை வணங்கப்படுகிற ஒரு சிலையாக மாற்றி விடாதே என்று அவர்கள் துஆ செய்து விட்டு போனார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மடியிலே படுத்தவர்களாக சாய்ந்தவர்களாக, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஅல்ஹிக்னி அல்லாஹும்ம இலா ரஃபீக்கில் அலா என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். யா அல்லாஹ், என்னை மன்னி, எனக்கு அன்பு காட்டு, மேலான எனது அன்புக்குரிய அல்லாஹ்வின் பக்கம் நான் போய் சேர்ந்து கொள்ள வேண்டும், மேலான நல்லடியார்களோடு நான் போய் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். இந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த அறைக்குள்ளே அப்துர் ரஹ்மான் அபீ பக்ர் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய சகோதரன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி கட்டம், சக்கராத்துடைய கட்டம். அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய கையிலே ஒரு மிஸ்வாக் இருந்தது. அந்த மிஸ்வாக்கை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உற்று நோக்குகிறார்கள். அவர்களால் பேச முடியாது. அந்த மிஸ்வாக்கை அப்படியே பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு விளங்குகிறது, இவருக்கு இந்த மிஸ்வாக்கில் ஒரு ஆசை இருக்கின்றது, இந்த மிஸ்வாக் தேவைப்படுகின்றது போன்று. அந்த மிஸ்வாக்கை வாங்கி எடுத்தார்கள். எடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வாயிலே போட்டு நல்லா சப்பினார்கள். சப்பி மெதுவாக்கி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஸ்வாக் செய்து விட்டார்கள். மிஸ்வாக்கு செய்து விட்டார்கள். ஆக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே கடைசியாக செய்த அமல் மிஸ்வாக்கு தான். வாயை சுத்தம் செய்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமையாக சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய வயிற்றிலே கடைசியாக போன ஆகாரம் என்னுடைய எச்சில், என்னுடைய உமிழ்நீர் என்று சொல்லி அவர்கள் பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற அறைக்கு வருகிறார்கள். வந்து அவர்களுக்கு இரண்டு விருப்பத்தை கொடுக்கிறார்கள். சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் உங்களுடைய உயிரை கைப்பற்ற வந்திருக்கிறோம். உங்களுக்கு உலக வாழ்க்கை என்றால் வாழலாம், நீங்கள் திரும்பி விடுங்கள் என்றால் நாங்கள் போய்விடுவோம். உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் சொல்லுங்கள். நாங்களா என்ன என்ன சொல்லுவோம்? இந்த பேருக்கு ஐம்பது வருஷத்துக்கு கூட வாங்கன்னு சொல்லுவோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹும்ம இலர் ரஃபீக்கில் அலா, அல்லாஹும்ம இலர் ரஃபீக்கில் அலா, மேலான எனது அன்புக்குரிய அந்த அல்லாஹ்வின் பக்கம் தான் நாம் போய் சேர வேண்டும் என்று சொன்னதும் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனிதமான உயிரை கைப்பற்றி விடுகிறார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய பார்வை மேலே செல்கிறது. அன்புள்ள சோதனைகளை ஹிஜ்ரி பதினொன்று ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரண்டு சரியாக பகல் பன்னிரண்டு மணிக்கு அறுபத்தி மூணாவது வயதிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய நெஞ்சிலே சாய்ந்தவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். உடனே பக்கத்தில் இருந்த ஒன்பது மனைவிமார்களும் மயக்கமுற்று விழுந்து விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வஃபாத்தான செய்தி மதீனாவுக்கும் வேகமாக பரவுகிறது. எல்லோருக்கும் மரண செய்தி எட்டுகிறது. யாருடைய முகத்திலும் சிரிப்போ சந்தோஷமோ ஏற்படவில்லை. எல்லோரும் சோகமாக இருக்கிறார்கள். உள்ள சோதரர்களை வரலாறு எப்படி சொல்வதென்றால், மதீனாவுக்கு சந்தோஷமான ஒரு நாள் என்றால் எப்ப தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே காலடி எடுத்து வைத்த நாள். மதீனாவுக்குள்ளே நுழைந்தார்கள். தாரால் பதில் சொல்லி அழைக்கப்பட்டார்கள். எல்லோரும் எங்களுடைய வீட்டுக்கு வாங்கோ, எங்களுடைய வீட்டுக்கு வாங்கோ என்று அவர்களை அழைத்தார்கள். அந்த நாள் தான் மதீனாவுடைய வரலாறிலே இன்று வரை சந்தோஷமான ஒரு நாள். ஆனால் அதற்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய தூதர் அன்று இறந்த நாள் மதீனாவுடைய ஒரு சோக நாளாக, துக்கமாக, எல்லோருடைய முகத்தில் கவலை ஏற்பட்டது. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரண செய்தியை கேட்ட அப்துல்லா இப்னு உனைஸ் என்ற சஹாபி அதே இடத்திலே மாரடைப்பு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு மரணித்து விடுகிறார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேச்சை பேசக்கூடிய உஸ்மான் இல்லாமல் பேச்சு வரவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ அல்லாஹ்வுடைய தூதர் மீது கொண்ட அன்பின் காரணமாக எவனாவது அவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் கொலை செய்து விடுவேன் என்று வாளை ஓங்கிக் கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு வெளியே இருக்கிறார்கள். செய்தி கேள்விப்பட்டு ஓடி ஓடி வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய ஜனாசா இருக்கின்ற அறை குறைகிறார்கள். சொல்றார்கள், பார்த்து விட்டு பிதாக்கா நீ கேட்ட உம்மாவும் பாப்பாவும் உங்களுக்கு அர்ப்பணமாகும். திபுத்த ஹையன் உமையிட்ட, நீங்கள் ஹயாத்தோடு இருந்த பொழுது மௌத்தான பின்னாலேயும் நீங்கள் அழகாக நறுமணமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெற்றியிலே முத்தமிட்டார்கள். முத்தமிட்டு விட்டு அவர் ஒரு தற்காலிக தலைவர் அல்லவா, ஒரு பதில் தலைவர் அல்லவா? அப்பொழுது அவர்கள் தைரியமாகிறார்கள், தயாராகிறார்கள். இப்படித்தான் தலைமைத்துவம் இருக்க வேண்டும். வெளியே வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு குழுவினரை வைத்துக் கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கல்ல, அவர் மௌத்தாகல்ல, அவர் அல்லாஹ் மூசா நபியை சந்திக்க சென்றது போன்று சென்றிருக்கிறார், திரும்ப வந்து விடுவார் என்று பெரிய குழப்பம் போட்டுக் கொண்டிருந்தார். உண்மைக்கு மாற்றமாக அபூபக்கர் எல்லாம் வெளியே வந்து உமர் எல்லாம் பேச, உமர் அன்சின், உமர் அன்சின், உமர் நீங்க வாயை மூடுங்க, உமர் நீங்க வாயை மூடுங்க, கடுமையாக சொன்னார், கண்டிப்பாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு மக்களை தன் பக்கம் அழைத்தார்கள். அழைத்து சொன்னார்கள், மன்கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். யாரெல்லாம் முஹம்மதை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ இதோ இந்த முஹம்மது மரணித்து விட்டார். வமன் கான யஅபுதுல்லாஹ ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத். யாரெல்லாம் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அல்லாஹ் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் அல்லாஹ்வைத்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லி குர்ஆன்ல நபி ஒரு நாளைக்கு மரணிப்பார் என்ற வசனங்கள் இருக்கு. வமா முஹம்மது இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன் போன்ற வசனங்களை ஓதி அப்பொழுதுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வசனங்கள் எனக்கு இப்பொழுதுதான் நான் கேட்பது போன்றிருக்கின்றது என்று அவர்களும் குர்ஆனுக்கு அடிபணிந்து அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து விட்டார்கள் என்று அவர்களும் சரணடைகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர்கள் மரணித்த பின்னால உருவான முதலாவது கருத்து வேறுபாடு அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்தார்களா இல்லையா? அதுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்வு சொன்னார்கள். அடுத்த இரண்டாவது பிரச்சனை என்ன தெரியுமா உருவானது? தலைமைத்துவ பிரச்சனை. அன்சாரிகள் சொன்னார்கள், அடுத்த ஹலீஃபா எங்கள்ல தான் உருவாக வேண்டும். மின்னா அமீக்கும் அமீக்கும் அமீர், எங்கள்ல ஒரு அமீர், உங்களே ஒரு அமீர். முஹாஜிர்களை பார்த்து சொன்னார்கள், எங்கள்ல தான் தலைமைத்துவம் வர வேண்டும். அவங்க சொன்னார்கள், எங்கள்ல தான் வர வேண்டும் என்று. ரெண்டு தலைமைத்துவம் இருக்க முடியாது. இந்த நேரத்தில் அன்புள்ள சகோதரர்களே, இந்த தலைமைத்துவத்தை தீர்த்து வைப்பதற்காக வேண்டி அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் இடையில மூன்று நாட்கள் பேச்சுவார்த்தைகள். மூன்று நாளைக்கு பின்னால்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பையத்து செய்ய, சத்திய பிரமாணம் செய்ய அவர்கள் கலீஃபாவாக தெரிவு செய்யப்படுகிறார்கள். இதன் பின்புதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கத்துக்கே சஹாபாக்களுக்கு யோசனை வந்தது. திங்கட்கிழமை மௌத்தானார்கள், புதன்கிழமைதான் அவர்கள் அடக்கம் செய்யப்பட போகிறார்கள். இந்த புதன்கிழமை வரைக்கும் இந்த ஜனாதாவை அடக்கணுமே என்ற ஒரு ஒரு முடிவுல சஹாபாக்களுக்கு வரல. காரணம், தலைமைத்துவம் முக்கியம், தலைமைத்துவம் இருக்க வேண்டும், தலைமைத்துவத்துக்கு தீர்வு காணப்பட வேண்டும். ஆகவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாதா மூன்று நாட்கள் சென்று அடக்கம் செய்யப்படுவதற்கு திங்கட்கிழமை மௌத்தானவங்க புதன்கிழமை மார்பு தொழுகைக்கு பின்னாலதான் அடக்கம் செய்யப்படுறாங்க. அன்புள்ள சகோதரி, அடுத்த பிரச்சனை அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பு எங்க அடக்குறவர், எங்க அவர் அடக்கிறது? கொஞ்சம் பேர் சொன்னாங்க நம்ம மக்காவுக்கு கொண்டு போவோம், இன்னும் கொஞ்சம் பேர் சொன்னாங்க மதீனாவிலே அடக்குவோம், இன்னும் கொஞ்சம் பேர் சொன்னாங்க ஒன்றுமே தேவையில்லை, மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில அடக்கினா பிரச்சனை முடிஞ்சு.
அதுக்கும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்ப்பு சொன்னார்கள். எப்படி? அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. மாமின் நபியின் யமூது இல்லா துஃபின ஹைசு யுக்பல். இந்த உலகத்திற்கு வந்து எந்த நபியாக இருந்தாலும் சரி, அந்த நபி எந்த இடத்துல மௌத்தாகிறாரோ அந்த இடத்துல தான் நபியை கபர் தோண்டி அடக்கும். நாம பார்க்கிறோம், சிலவங்க வெளிநாட்டுல மௌத்தாகுவாங்க, இங்கே ஊருக்கு ஜனாசா வரும். வைத்தியசாலையில மௌத்தாகுவாங்க, வீட்டுக்கு ஜனாசா வரும். கொழும்புல மௌத்தாகுவாங்க, இங்க ஊருக்கு ஜனாசா வரும். ஆனா ஒரு நபியை பொறுத்தவரை நபிமார்களுக்கு அல்லாஹ் வச்ச ஒரு சட்டம், ஒரு நபி எந்த இடத்துல மௌத்தாகிறாரோ அந்த இடத்துல அவரை குழி தோண்டி அடக்கணும், கபர் செய்யும், அடக்கம் செய்யப்படுறோம். இது இது நபிமார்களுக்கு என்று அல்லாஹ் வச்ச ஒரு தனித்துவமான சட்டம். ஆகவே அந்த ஹதீஸின் அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்துல மௌத்தாயினாங்களோ அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீடு, அந்த இடத்துல அப்படியே கபர் தோண்டி அடக்கம் செய்யப்பட்டார். சிலவங்க நினைக்கிறாங்க ஒரு தப்பான எண்ணம், மஸ்ஜித் நபவிக்கு போய் என்னப்பா பள்ளி வாசலுக்குள்ள கபரை வச்சுக்கிறாங்க, அப்படி என்ன கூடாது. யாரு பேருண்டா அந்த காலத்துல மஸ்ஜித் நபவி சிறியது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு வந்து அந்த மஸ்ஜித் நபவி பக்கத்துல, காலப்போக்கில் மஸ்ஜித் நபவி விசாலமாகிவிட்டது. ஆகவே சிலவங்க நினைப்பாங்க, இது என்னப்பா பள்ளி நபியில கபரை கட்டி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி. நாங்க அப்படி தப்பான எண்ணம் நாங்க எடுக்கக்கூடாது. இது ஒரு விஷயம் சகோதரர்களே, எங்களை சிலவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அவங்களும் ஒரு சாதாரணமான மனிதர், இல்ல அவங்கள பத்தி கொஞ்சம் தரக்குறைவா பேசுறவங்க சிலவங்க கேட்கலாம். அவங்க நினைச்சுக்கிறோன்னு ஒரு விஷயம். இப்ப நாங்க யாராவது மௌத்தானா ஏன் எங்களை இருபத்தி நாலு அவருக்குள்ள அடக்கிற காரணம், ஜனாசா இருபத்தி நாலுக்கு நாத்தம் வரும், கிருமிகள் பரவும், உள்ள உறுப்புகள மாற்றங்கள் வரும், உடம்புகள் வீங்கும், நாங்க பயப்படுகிறோம். ஆனா பாருங்க, நபி அல்லாஹ் திங்கட்கிழமை மௌத்தானவங்க அவங்களை அடக்கினா புதன்கிழமை, ஒரு வித்தியாசம் இல்லை, ஒரு மாற்றம் இல்லை, ஒரு நாத்தம் இல்லை. இவ்வளவு அல்லாஹ் தாலா அவன் தூய்மைப்படுத்தினான், அல்லாஹ் தாலா எவ்வளவு அவங்களை கண்ணியப்படுத்தினான். ஆகவே நான் நபி அல்லாஹ் அவர்களை மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அவங்க எல்லாம் போல தோற்றத்துல மனிதர் தான். ஆனா அல்லாஹ் தாலா அவங்களுக்கு எவ்வளவு குசூசியா ஸ்பெஷல்களை கொடுத்திருந்தான். அதுகளை சொல்றதுக்கு வேற ஒரு குத்துபா தேவை. யாரா எங்களுடைய பாவங்களை நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை யா அல்லாஹ் மன்னிப்பாயாக. எங்களுடைய உயிரை விடும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிப்பதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய சக்கராத்துகளை யா அல்லாஹ் ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு சுவர்க்கத்திலே நாளை மறுமையில் அவரோடு வாழ்வதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. மஹ்ஷர் மைதானத்திலே அவரோடு நாங்கள் ஏற்பாட்டப்படுவதற்கு யா யா அல்லாஹ், நீ கிருபை செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி கலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் அல் மபூதி நதீரன் வ பஷீரன் லிமன் அஸா வ அத்தா பில் உம்மத்தில் காஃபிலா வ அலா ஆலிஹி முத்தமஸ்ஸிகீன பிசுன்னதிஹி வ ஜமீஇ ஸஹாபிஹி வ தாபிஈன இலா யௌமித்தீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாக்கல் கௌஸர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். ஸதகல்லாஹு மௌலானா அல்-அஸீம். பாரக்கல்லாஹு லி வ லக்கும் வ ஜமீஇல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.